விருத்தாச்சலம் அரசு கலைக் கல்லூரியில் 250 பேர் கொரோனா சிகிச்சை பெற்று வரும் நிலையில் 90 பேர் குணமடைந்து வீடு திரும்பினர். வழி அனுப்பி வைத்த தொழிலாளர் நலம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி கொரோனா நோயாளிகள் 250 பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் விருத்தாச்சலம் நகர ஊரக பகுதிகளில் தினசரி கொரோனா பாதிப்பு அதிகரித்து வருவதால் தொற்றுவித்த நபர்களை தனிமைப்படுத்தும் வகையில் திரு கொளஞ்சியப்பர் அரசு கல்லூரி மற்றும் ஆதிதிராவிட நல மாணவர் விடுதியில் தனிமைப்படுத்தப்பட்டு உணவு மருந்துகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் திரு கொளஞ்சியப்பர் அரசு கல்லூரியில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கட்டிடத்தில் 300 படுக்கைகள் கொண்ட சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 140 பேர் அனுப்பி வைக்கப்பட்டனர். மொத்தம் 240 பேர் கொரோனா நோயாளிகள் தங்க வைத்துள்ளனர். அவர்களுக்கு தலா ஒரு மருத்துவர் செவிலியர் அடிப்படையில் சுழற்சி முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் கொரோனா தொற்று நோயிலிருந்து 90 பேர் குணமடைந்தனர். அவர்களை தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் சான்றிதழ் வழங்கி அனுப்பி வைத்தார். மேலும் இந்த மையத்தில் 50க்கும் மேற்பட்ட படுக்கைகள் வசதியாக செய்யப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் இந்த மாவட்டத்தை கொரோனா நோய் இல்லாத மாவட்டமாக மாற்றுவதற்கு முழு மூச்சோடு செயல்பட்டு வருகிறோம் என கூறினார். மேலும் கொரோனா நோயாளிகளை மனமுவந்து பேசக்கூடாது, மருத்துவர்களை செவிலியர்களுக்கு ஆலோசனை வழங்குதல் உட்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை பற்றியும் அவர் பேசினார். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இந்த அரசு செய்து தருகிறது என்று கூறினார். இதில் வட்டாட்சியர் சிவக்குமார், நகர செயலாளர் தண்டபாணி, அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதாவது இப்போ உள்ள கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் 250 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. மருத்துவர்களுக்கு கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட நபர்களை அவர்களுடைய மனம் நோகும்படி எந்த வார்த்தைகளையும் சொல்லக்கூடாது என்று அறிவுறுத்தியிருக்கிறேன். அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று மருத்துவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இன்று 96 பேர் பூரண குணமடைந்து இன்றைக்கு அவர்கள் வீடு செல்கிறார்கள். அவர்களுக்குரிய சான்றிதழையும் இன்று வழங்கியிருக்கிறேன். மேலும் இன்னும் 50க்கும் மேற்பட்டவர்கள் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்தாலும் இங்கே அவர்களுக்கு அனுமதி அளிக்கிறதற்கு இடவசதி இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் கொரோனா தொற்றை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். இன்று கடலூரில் கொரோனா தொற்று சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி மட்டும் இல்லாமல் அந்த குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இன்றைக்கு ரிவ்யூ மீட்டிங் நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அவங்களுக்கு அடிப்படை வசதி செஞ்சு தரல, டாய்லெட் வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ சொல்லியிருக்கேன், அதாவது தண்ணீர் வசதி மற்றும் டாய்லெட் வசதியெல்லாம் செய்யறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய விருத்தாசலத்தில் இருக்கக்கூடிய கமிஷனர் அவர் அழைத்து அவருக்கு அறிவுறுத்தி உடனடியாக அதை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த குறைகள்லாம் நிவர்த்தி செய்யப்படும், கட்டாயமாக நிவர்த்தி செய்யப்படும்.